தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையாளர் சி பாலச்சந்திரன் முன்னிலை வகிக்க துணை மேயர் ஜி காமராஜ், மாநகராட்சி அதிகாரிகள், மண்டலக்குழு தலைவர்கள் வே கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை, ஜெயபிரதீப் சந்திரன், டி காமராஜ், இந்திரன், அதிமுக எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் ஜி சங்கர், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெகன், சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தொன்னூற்று ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் முப்பது கோடி ரூபாய் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ள அனுமதி பெறப்பட்டது. மன்ற கூட்டத்தில் சிட்லப்பாக்கம் ஜெகன் குடிநீர் இணைப்பே இல்லாத வீடுகளுக்கும் குடிநீர் வசூல் செய்வதாகவும், வீட்டின் அளவை முறையாக அனுமதி பெற்று அளக்காமல் தோராயமாக அளந்து வரி வசூல் செய்வதாலும் குடியிருப்பு வாசிகள் பாதிப்படைந்துள்ளனர் என்றார். பத்து ஆண்டு இருபது ஆண்டு பழமையான கட்டிடங்களுக்கு வரியில் சலுகை அறிவிக்கவில்லை எனவும் புகார் தெரிவித்தார். இதற்கு மாநகராட்சி ஆணையாளர் தாம்பரம் மாநகராட்சியில் பதினேழு வகையாக வரி வசூல் செய்யப்படுகிறது. இதனை அதிகாரிகள் மூலம் ஒருங்கிணைத்து நான்கு விதமாக வகைப்படுத்தி வரி வசூல் செய்யவும், முறையாக வீடுகளை அளந்து வரி வசூல் செய்திடவும், வரி வசூலுக்காக முகாம்களை ஏற்படுத்துவதாகவும் கூறினார்.
வீட்டுக்கு வெளியில நின்று தான் மெஷர்மெண்ட் எடுத்திருக்காங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு எங்கேயும் மெஷர்மெண்ட் எடுக்கல. அதுவும் மேல லாஸ்ட் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி ரேண்டமா நிறைய இடங்கள்ல டாக்ஸோடைய ஸ்கொயர் ஃபீட்டை ஏற்றிருக்காங்க. அந்த டாக்ஸ் ஸ்கொயர் ஃபீட் எந்த பேசிஸ்ல ஏத்துனாங்க, அவங்க போய் அளக்க கூட இல்லை, அந்த ஏரியாவுக்கு வரவும் இல்லை. வராமலே நிறைய இடத்துல வந்து டாக்ஸோட ஸ்கொயர் ஃபீட் ஏறி இருக்கு. இப்போ ஒரு பிளாட்ஸ்ல வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்காங்க, அதுக்கு உண்டான டாக்ஸை கட்டிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு டாக்ஸ் வந்திருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான கம்ப்ளைண்ட்டு நம்ம மண்டலத்துல இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா இப்போ இன்னொரு பிரச்சனை, பெனால்ட்டி ரைஸ் பண்றாங்க. அது நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டானது அதிகமா இப்போ ரைஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஓகே. அது வந்து பெனால்ட்டி இல்லாம அவங்களுக்கு டிமாண்டே கொடுக்கல. அவங்க வீட்டை வந்து மெஷர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க வீட்டுல யார்கிட்டனா போயிட்டு கையெழுத்து வாங்கியிருக்கணும், இல்ல இது மாதிரி நாங்க மெஷர் பண்ண வரோன்றது சொல்லியிருக்கணும். சொல்லாமலே அவங்க வந்து நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிறது நீங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்கு, நூறு ஸ்கொயர் ஃபீட் தான் கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு டிமாண்ட் ரைஸ் டிமாண்ட் கொடுக்காமலே பில்லு மட்டும் வந்துச்சு, அவங்க பெனால்ட்டி சேர்த்து வந்திருக்கு. அது ஒரு பிரச்சனை. டிஸ்கவுண்ட் டென் பர்சன்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் age of building, age of building வந்து நிறைய எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஜீரோன்னு இருக்கு. ஏஜ் ஆஃப் பில்டிங்க்கு கவர்மெண்ட் நம்ம கொடுக்கறது ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். அந்த ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டை இது வரைக்கும் யாரும் அதை அரைவ் பண்ண மாதிரி தெரியல. எல்லாத்துலயுமே ஜீரோ தான் இருக்கு. இதை போட்டாச்சுன்னா நமக்கு டிஸ்கவுண்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ்ல வந்து பத்து பர்சன்ட்டும், அதாவது லேண்ட் வேல்யூ சாரி ஸ்ட்ரக்சரல் டிஸ்கவுண்ட்டுக்கு டென் பர்சன்ட்டும், ஏஜ் ஆஃப் பில்டிங்க்கு ஃபைவ் பர்சன்ட் நமக்கு நம்ம போடுறது கிடையாது. இருபது வருஷத்துக்கு மேற்படி இருக்கிற பில்டிங்க்கு நமக்கு டிஸ்கவுண்ட் வரணும். இதனால நிறைய பேருக்கு வந்து அதிகமான டாக்ஸ் அமௌண்ட் வந்திருக்கு. இது குறைக்கவும் இல்லை. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்க பில்டிங்லாமும் ஜீரோ தான் போட்டு வச்சிருக்காங்க.
இதையும் சரி பண்ணணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு சஜஷன் எங்க எங்க சைட்ல இருந்து, இது இது மாதிரி இருக்கிற தவறுகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா அந்தந்த பகுதியில முகாம் போட்டா பெட்டரா இருக்கும். முகாம் போட்டு ஒரு புரிதல் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம அங்கே வச்சே பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இதுக்கும் ஆவணம் பண்றதுக்கு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ப்ராப்ளம் சார். சிட்லாப்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ பி சி டின்னு பிரிச்சிருக்காங்க. அது எந்த பேசிக்கில் பிரிச்சுக்காங்கன்னே தெரியல. இப்போ ஒரே ஃபிளாட்ஸ், இவருக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட், எனக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, இவருக்கு மூவாயிரம் ரூபாய் வருது, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் வருது. எந்த பேசிக்கில் வருதுன்னு எங்களுக்கு தெரியல. ஒரே அப்பார்ட்மெண்ட்ஸு, ஆனால் வேரியேஷன் பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள டேக்ஸ் வேரியேஷன் இருக்குது. அது சர்வே பண்ணாமே பண்ணிருக்காங்க. இன்னொன்று டேக்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட் பேசிக்கில் அப்போ போன பீரியட்ல ஏதோ பண்ணியிருக்காங்க. அந்த தவறு இப்போ மக்கள்கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னா பெனால்ட்டி போட்டு இது வரையும் நாங்கள் கட்டின பணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிட்லப்பாக்கத்தில் மிகப்பெரிய மேஜர் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். டேக்ஸ் ப்ராப்ளம் என்னன்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்னு போட்டுன்ற பேசிக்கில் போட்டு இவ்வளோ நல்லா கட்டிட்டாங்க. திடீர்னு போய் நம்ம மாநகராட்சியை நம்ம அப்படியே ட்ரிபிளா ப்ரொமோஷன் ஆகிட்டோம். மக்களுக்கு கெட்ட பேரா இருக்கு. தயவு செஞ்சு இந்த டேக்ஸ்ல மட்டும் மக்களுக்கு புரிதல் இருக்கிற மாதிரி நீங்க அதை கொஞ்சம் எடுத்து சொல்லி இதை எப்படி அதே போல டேக்ஸ் இதுல இருக்கவங்க யாருமே வீடு வீடா போய் நான் இப்போ டாக்குமெண்ட் ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறேன், என் டாக்குமெண்ட் கொடுக்குறேன், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஓகே, இது சம்மந்தமே இல்லாம எதையுமே கேட்காம இவங்களே வந்து அவங்களா தோராயமா ஒரு அமௌண்ட் போட்டுக்கிறாங்க. அதிகாரிகளை தயவு செஞ்சு வீடு வீடா போய் டாக்குமெண்ட் யாரெல்லாம் கொடுத்து அந்த அளவு கொடுக்கலையோ அவங்களெல்லாம் தயவு செஞ்சு அதுக்குன்னு ஒரு எவ்வளவோ ஒப்பந்தம் போட்டு இது பண்ணீங்க, அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு அதை தயவு செஞ்சு வீடு வீடா போய் எல்லா வீட்லையும் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் உங்க வீடு இருக்கு என்னன்றதை அதை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸ் போட்டால் நல்லது. ஏன்னா மக்கள் சிட்லப்பாக்கத்து ஒப்பந்தம் போட்டு எங்களுக்கு வீடு வீடா போய் ஒரு ஒரு வீட்டில் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுன்றதை அதை செஞ்சு அதை கொஞ்சம் பண்ணி கொடுத்தா இந்த மாவட்டத்துக்கு நல்லா இருக்கும்.
வந்துட்டு ஒரு எல்லா டேக்ஸ்லையுமே வந்துட்டு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதில் வந்துட்டு இப்போ என்னென்னா, குறிப்பாக முதல்ல வந்துட்டு நம்ம மாமன்ற உறுப்பினர் அவங்க எழுப்புனது நாற்பத்தி நாலாவது வார்டு. ஸோ அவங்க அந்த மாமன்ற உறுப்பினர் வந்துட்டு ஃபஸ்ட்டு வாட்டர் டேக்ஸ் பற்றி சொன்னாங்க. வாட்டர் டேக்ஸை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு கொஞ்சம் நம்பர்கள் இந்த மாதிரி வந்துட்டு இணைப்பு இல்லாதவங்களுக்கும் இருக்குது. மேபி அதில் கொஞ்சம் டேட்டா என்ட்ரியில் ஒரு சின்ன எரர் நடந்திருக்கலாம். அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம ஆவர்த்தனம் பண்ணியிருக்கோம். அது கிட்டத்தட்ட ஒரு எல்லா வார்டுலையுமே ஒரு சின்ன நம்பர் இருக்குது, இருக்க தான் செய்யுது. அதனால் அதை நாங்கள் இப்போ எடுத்து அதை பண்ணிகிட்டு இருக்கோம். அது கூடிய விரைவில் கூடிய விரைவில் வாட்டர் டேக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு ரெண்டு மூணு ரிஃபார்ம் பண்ணணும் நம்ம இன் ஜென்ரல். ஃபஸ்ட்டு விஷயம் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி வாட்டர் கனெக்ஷன் இல்லை, ஆனால் டேக்ஸ் மட்டும் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை ரிமூவ் பண்ணிடலாம் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் மாவட்ட உறுப்பினர் எழுப்புனீங்க வாட்டர் டெபாசிட் கட்ட சொல்லி வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வாட்டர் கனெக்ஷன் புதுசாக ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக டெபாசிட் கட்டினதுக்கு அப்புறம் தான் டேக்ஸ் டிமாண்டே ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறது மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிஸ்டம்லாம் மாடிஃபை பண்ணிட்டாங்க. இது நம்ம லெவலில் இல்லை, கவர்மெண்ட் லெவலில் எடுத்த decision. It is not in our hand. இது வந்துட்டு கவர்மெண்ட் லெவலில் எடுத்த டெசிஷனு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த டேக்ஸ் டிமாண்ட் ஜென்ரேட் ஆகணும்னாலே முன்னாடி டெபாசிட் கட்டினா தான் கிளியர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க சிஸ்டத்தில். ஸோ இது வந்துட்டு ஒரு ஒரு கருத்து. ப்ளஸ் ரெண்டாவது வாட்டர் சப்ளைல இன்னொரு இது என்னன்னா, நம்ம வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வாட்டர் சப்ளை இருக்கு, அன்ஆத்தரைஸ்டாகவும் இருக்கு. ப்ளஸ் வந்துட்டு போட்ட வீடுகளுக்கே நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு வேற சின்ன ஒரு ரெண்டு மூணு குழப்பத்தினால இன்னுமே அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு டிமாண்ட் நோட்டீஸ்ல கொண்டு வரல, டிமாண்ட்ல கொண்டு வரல. இந்த மாதிரி ரெண்டு வகைப்பாடு இருக்கு. அன்ஆத்தரைஸ்டும் இருக்கு, ப்ளஸ் கனெக்ஷன் கொடுத்தாச்சு ஆனா அவங்க டிமாண்டுக்குள்ள வரல. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களும் இனங்களும் இருக்கு. அதுவும் எடுத்து வச்சிருக்கோம். அதையுமே கூடிய விரைவில் கணக்கில் கொண்டு வந்துட்டு அந்த தவறுதலாக போட்டிருக்கிறதையும் எலிமினேட் பண்ணிடலாம் வாட்டர் டேக்ஸை பொறுத்த அளவுக்கு. ரெண்டாவது அந்த ஜோனல் ரேட் பற்றி சொன்னீங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப பல்லாவரத்தில் இருக்கிறவங்க அல்லது தாம்பரத்தில் இருக்கிறவங்க இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபா கட்டுறாங்க. பெருங்களத்தூரில் இருக்கிறவங்க ரெண்டு ரூபா கட்டுறாங்க. பல்லாவரத்துக்கும் பெருங்களத்தூருக்கும் எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஃபரன்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பல்லாவரம் சேச்சுரேட் ஆன ஒரு ஏரியா, ஆனால் பெருங்களத்தூர் இன்னும் டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா, இன்னும் வந்துட்டு பல மடங்கு டெவலப் ஆக போகிற ஏரியா. அந்த ஏரியாவில் ரெண்டு ரூபா கொடுக்கறதும் இது முப்பது ரூபா கொடுக்கறதும் அது வந்துட்டு இர்ரேஷனல், கம்ப்ளீட்லி இர்ரேஷனல். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் மட்டும்தான் கிட்டத்தட்ட பதினேழு ஸ்லாப்ல வரி வசூல் பண்ணிட்டு இருக்கோம். பதினேழு ஸ்லாப் இருக்கு மொத்தமாக. எல்லா ஊர்லேயுமே வளர்ச்சியடைந்த மாநகராட்சி, நீங்கள் எந்த மாநகராட்சி எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், மதுரை ஆகட்டும், சேலம் ஆகட்டும், அல்லது வந்துட்டு சென்னை கார்பரேஷன் ஆகட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாலு ஸ்லாப் தான் வச்சுருக்காங்க அதிகபட்சம். சேலத்துலலாம் மூணே ஸ்லாப் தான், மூணே ஸ்லாப். மதுரையில் மூணு ஸ்லாப், கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் இப்போ ரிஃபார்ம் பண்ணிட்டாங்க மூணு ஸ்லாப். எல்லாத்துலேயுமே மூணு ஸ்லாப் தான் வச்சுருக்காங்க. ஸோ வந்துட்டு இதனால் என்ன பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். இது என்னென்னா ஒரு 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 வருத்தம் வரும். ஜென்ரலாக வந்துட்டு ஒரே மாதிரியான கமர்ஷியல் யூனிட் தான் கட்டியிருக்காங்க, ஒரே மாதிரியான வீடுகள் தான் கட்டியிருக்காங்க. ஒரு புறத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா கட்டுறதும் இன்னொரு இடத்துல இருக்கிற ஒரு ரெண்டு ரூபா கட்டுறதும் கம்ப்ளீட்லி இல்லாஜிக்கல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனால் நம்மளுக்கு ஏற்படுற வருவாய் இழப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு எண்பதுலேருந்து நூறு கோடி ரூபாய் இழக்கிறோம் ஒரு வருஷத்துக்கு நம்ம. இது வந்துட்டு நாங்கள் ஜஸ்ட் அசஸ் பண்ணி பார்த்ததுல எவ்வளோலாம் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது பார்க்கறது, நம்ம க்ரோத் ரேட்டு ப்ளஸ் நம்மளுக்கு எவ்வளோ டீவியேஷன் எந்தெந்த வார்டில் எவ்வளோ எவ்வளோ வருது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எண்பதுலேருந்து நூறு கோடி ரூபா நம்ம இழக்கிறோம் டேக்ஸ் வருவாய் இனம் மட்டும். ஸோ இது வந்துட்டு ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது அடுத்த அடுத்த காரணம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் நம்மளுக்கு வந்துட்டு அஹ், மத்திய நிதி குழுமம், அதாவது fifteenth F C fifteenth C F C பணத்தில் நம்மளுக்கு ஒரு ஒரு வருஷமும் நம்மளுடைய கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய மா ம- மாநிலம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ அந்த விகிதத்துக்கு ஈக்குவலண்டான growth ரேட் வந்துட்டு ஒரு ஒரு மாநகராட்சியும் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்துட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து செட் பண்ண நார்ம்.
ஏய்,
அந்த நாம் பிரகாரம் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்லையுமே என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஃபிஃப்டீன்த் எஃப்சி கிராண்ட் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்க கம்பல்சரியா மினிமம் அந்த ஜிஎஸ்டிபிக்கு ஈக்குவலான இது அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது it's a ரூல்.
என்னடா இது? என்னடா இது?
இது இது கண்டிப்பா சட்டத்திலே இருக்கு. இது கண்டிப்பா நம்ம பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை.
என்கிட்ட தானே கொடுத்த மம்மால பாட்டி வந்துட்டேன்.
அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் வருஷம் வந்துட்டு அச்சீவ் பண்ணியாச்சு. அதனால நம்மளுக்கு என்னன்னா இந்த வருஷம் ஃபிஃப்டீன்த் எஃப்சியில் நம்மளுக்கு வரப்போற எழுபதுலேருந்து ஒரு தொண்ணூறு கோடி ரூபா ஒரு ஒரு வருஷத்துக்கு பணம் வரும். அந்த எழுபதுலேருந்து தொண்ணூறு கோடி ரூபா நம்மளுக்கு உறுதியாக வரும் நம்ம அச்சீவ் பண்ணா. நம்ம அச்சீவ் பண்ண தவறிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பதினாறாவது நிதிக்குழு அஹ், நிதிக்குழுமம் வந்துட்டு பதினஞ்சு அஞ்சு வருஷம் இருக்கும். ஆறாவது
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.